வாக்கு திருட்டு தொடர்பாக ஏற்கனவே மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எழுப்பிய கேள்விகளுக்கு தேர்தல் ஆணையம் இன்னும் தெளிவான பதில்களை அளிக்கவில்லை. இந்நிலையில் புதிய ஹைட்ரஜன் குண்டை வீசியுள்ளார் ராகுல் காந்தி. வட கர்நாடகாவின் ஆலந்த் தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆறாயிரத்தி பதினெட்டு பேரை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்க ஒரு கும்பல் முயற்சித்ததாக ராகுல் காந்தி குறிப்பிட்டிருக்கிறார். பெயர்களை நீக்குமாறு விண்ணப்பித்தவர்களுக்கே அந்த விபரம் தெரியாததுதான் அதிர்ச்சி அளிக்கும் சம்பவமே. அவர்களையும் மேடைக்கு அழைத்து பேச வைத்ததன் மூலம் தேர்தல் ஆணையத்துக்கு ராகுல் காந்தி புதிய குடைச்சலை கொடுத்துள்ளார். வாக்காளர் பெயர்களை நீக்க முயற்சித்தவர்கள் பயன்படுத்திய போன் நம்பர்கள் வெளி மாநிலங்களை சேர்ந்தவை. யார் அவற்றை பயன்படுத்தியது, இந்த செயலுக்கு பின்னால் இருப்பவர்கள் யார் என அடுக்கடுக்கான கேள்விகளை ராகுல் காந்தி முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பாக கடந்த பதினெட்டு மாதங்களாக பதினெட்டு முறை தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு கர்நாடக சிஐடி கடிதம் எழுதியுள்ளது. ஆனால் இதுவரை எந்தவித தகவலையும் தேர்தல் ஆணையம் அளிக்கவில்லை. இதேபோல் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள ரஜூரா தொகுதியில் ஆறாயிரத்து எட்நூத்தி ஐம்பது பேர் சந்தேகத்திற்கிடமாக வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இப்படி ஆதாரங்களுடன் ராகுல் காந்தி இறங்கி அடித்த நிலையில் பதறி அடித்துக் கொண்டு இதனை மறுத்திருக்கிறது தேர்தல் ஆணையம். இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் தனது எக்ஸ் பக்கத்தில் எழுதியுள்ள பதிவில் தனிப்பட்ட நபர் யாரும் வாக்காளர் பெயரை நீக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளது. அத்தோடு விடவில்லை, அடடே என சொல்லும்படி இன்னொரு பாயிண்டையும் முன்வைத்திருக்கிறது தேர்தல் ஆணையம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சந்தேகத்திற்குரிய வகையில் வாக்காளர் பெயரை நீக்கும் முயற்சி நடைபெற்றதாகவும் அது குறித்து தேர்தல் ஆணையம் விசாரித்து வருவதாகவும் தெரிவித்திருக்கிறது. ஆக வாக்காளர் பெயரை நீக்க முயற்சி நடைபெற்றிருப்பது உண்மைதான் என்பதை ஒரு வழியாக ஒப்புக்கொண்டுள்ளது தேர்தல் ஆணையம். பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடைபெற சில மணி நேரங்களிலேயே அவசர அவசரமாக ராகுல் காந்தியின் கருத்துக்களை மறுத்துள்ள தேர்தல் ஆணையம் பதினெட்டு மாதங்களாக கர்நாடக சிஐடி கேட்கும் தரவுகளை தராமல் இருப்பது ஏன் என்ற கேள்வியும் எழுகிறது. தேர்தல் ஆணையத்தின் பதிவுக்கு பதிலடி கொடுத்திருக்கும் ராகுல் காந்தி இப்படி காரணம் சொல்வதை விட்டுவிட்டு தலைமை தேர்தல் ஆணையரான gyanesh kumar இந்த செயலில் ஈடுபட்டவர்களை பற்றிய தரவுகளை கர்நாடக சிஐடிக்கு கொடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இன்னொரு பக்கம் எதிர்பார்த்ததை போலவே இதெல்லாம் ஆதாரமில்லாத குற்றச்சாட்டு என பொங்கி எழுந்திருக்கிறார் பாஜக எம்பி அனுராக் தாகூர். தேர்தல் ஆணையத்தை ராகுல் காந்தி கேள்வி கேட்டால் பாஜக பதறுவதுதான் பொதுமக்களிடையே சந்தேகத்தை வலுப்படுத்தி வருகிறது. ராகுல் காந்தியின் கேள்விகளுக்கு இந்த முறை என்ன கதை சொல்லப் போகிறது தேர்தல் ஆணையம் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.